வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Spandana Sphoorty Financials. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மொமெண்டம் ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஒரு அலாம் இருக்குது, இவங்க வந்து ஒரு ஏஎஸ்எம் சர்வேலன்ஸில் வராங்கங்கிறத நம்ம இது வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மொமெண்டம் ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலாக இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நானூற்றி இருபத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி அறுபதுங்கிற லெவலில் ட்ரேடு க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தோம்னா ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையாக இருக்குது. ஈக்விட்டியுமே நல்லா ஹையாக தான் எடுக்கிறாங்க. ஆனால் டெப்ட் டு ஈக்விட்டி டூ பாயிண்ட் சிக்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப டாலரன்ஸ். இப்போ நானூற்றி தொண்ணூறு கோடி ரூபா இருக்குங்கிறத புக் வேல்யூ நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றுன்னு இருக்கா, ஐநூறுன்னு ஒரு ரவுண்டப் பண்ணிக்கலாம். அப்போ டூ பாயிண்ட் சிக்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஐநூறு தாண்டி ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது. அப்போ லைபிலிட்டி வந்து நிறைய லோட் ஆயிடுது. அதனால இவங்க வந்து ஏர்னிங்ஸ் மாத்திரம் எடுக்காம விட்டாங்க அப்படின்னு சொன்னால் பெரிய கரெக்ஷன் வருங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனுக்கு இருக்கக்கூடிய அது ரிஸ்க் தான். பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெகட்டிவாக போயிருக்கு. பிபி வந்து பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கு. இப்போ இவங்களுடைய வேல்யூவேஷன் செக், ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக்கில் ஓவர் வேல்யூடு இப்போ இருக்கக்கூடியதுக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிவி பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூடு அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ரிஸ்க் இருக்கு, ரிஸ்க் இருக்கு, கொஞ்சம் நிறைய பேர் பண்ற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோமே. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸில் வந்து கியூ ஃபோருங்கிறதுனால இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்து அப்டேட் ஆகலை. அதனால குவார்டர்லி பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நானூற்றி முப்பத்தி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூவும் பார்த்தோம்னா நாற்பத்தோரு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. இது மைக்ரோ ஃபினான்ஸ்க்கே இருக்கக்கூடிய ஒரு நார்மல் ரிஸ்க்கு தான். அதுலேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் இவங்க எப்படி எடுத்து கொண்டு போக போகிறாங்கன்னு பார்ப்போம். நம்ம இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வீடியோ போடும்போதே இவங்கெல்லாம் நம்ம வந்து இந்த சைடு வந்து டெப்டாஸ், அதாவது லைபிலிட்டி நிறைய இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு நெகட்டிவாக பார்த்தோம். இன்றைக்கும் நமக்கு அது இருக்கத்தான் செய்யுது. மைக்ரோ ஃபினான்ஸில் இருக்கக்கூடிய த்ரெட்டையும் நம்ம வந்து அப்போ பார்த்தோம். அதே தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது என்னுடைய பார்வை. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது இது சப்சிக்வெண்ட்டாக பார்த்தோம்னா ரெவென்யூ வந்து கியூ டு கியூலையுமே குறைஞ்சு போயிருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கோடி ரூபா ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நானூற்றி முப்பத்தி நாலு கோடி ரூபா இருக்கு. நானூற்றி முப்பத்தி நாலு கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் இருக்கு. இதே இது போன மார்ச் மாசத்துக்கு பாசிட்டிவா நூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபா வச்சிருந்தவே இப்போ அந்த நூற்றி இருபத்தி ஆறு கோடி கழிஞ்சு நானூற்றி முப்பத்தி நானூற்றி முப்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா அறுபது ரூபா அறுபது ரூபா தொண்ணூறு பைசா நெகட்டிவா போயிருக்கு.
ஏழு ரூபா கிட்டக்க இபிஎஸ் ஏழு ரூபா கிட்டக்க இபிஎஸ் வச்சுருந்தவன் பார்த்தோம்னா இந்த மூணு நாலு குவார்ட்டரில் வந்து பார்த்தோம்னா நெகட்டிவாக போயிட்டான். இப்போவும் இது வந்து கீழே தடாலடியாக விழுகாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த இடத்துல ஜூன் மாதத்துக்கு ஏழு புள்ளி எட்டுன்னு இபிஎஸ் உடைய லெவல் வச்சுருந்துருக்கிறான். இந்த நாலு குவார்ட்டர் நம்ம கம்பேர் பண்ணும்போது போன ஜூன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாசிட்டிவ் ஃபிகர் ஏழு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இதுதான் இன்னமும் வந்து இது ஓரளவுக்கு அப்சைடு மூவ்மெண்ட்டுக்கு இழுத்து பிடிச்சி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது என்னோட இது. இது அதுவும் நெகட்டிவாக வந்துச்சு. அடுத்த குவார்ட்டருக்கும் இவன் நெகட்டிவாக எடுத்துட்டு நாலு குவார்ட்டருக்கும் நெகட்டிவாக இபிஎஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க பாட்டம் ஹிட் பண்ணுவாங்கிற ரிஸ்க் இருக்கு. அதை நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இதுதான் ஒன்லி பாசிட்டிவ், நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற ஒன்லி பாசிட்டிவ் இபிஎஸ் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்குள்ளேயுமே வந்து பாசிட்டிவாக இபிஎஸ் எடுக்கணுங்கிற ப்ரெஷர் அவனுக்கு இருக்கு. இப்போ நம்ம வந்து இவனோட பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது பார்த்தோம்னாக்க ஜென்ரல் ரிசர்வ்ல இருந்து ஆயிரம் கோடி ரூபா குறைஞ்சு போயிருக்கு. இது வந்து கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட், அதாவது இதுதான் ஜென்ரல் ரிசர்வ்ல இருந்தே அவனோட கம்பெனி அசெட், அது ஷேர் ஹோல்டர்ஸ் அசெட்ல இருந்தே குறைஞ்சு போயிருக்கு. அதுக்கப்புறம் பாரோயிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாலாயிரம் கோடி ரூபா குறைஞ்ச மாதிரி காட்டுறான். ஆனா கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அப்படி கா அப்படி நமக்கு வரல. ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு புதுசா வாங்கிட்டு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு கடனை திருப்பி கொடுத்துட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய மூணாயிரம் கோடி ரூபாயும் இவன் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ்க்கு போட்டிருக்கிறானா இல்லாட்டி உள்ள ரொட்டேட் பண்ணிக்கிறானா தெரியல. அது பேலன்ஸ் ஷீட்ல இப்போ வரைக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகல. இப்போ நமக்கு வந்து இது டென்டேட்டிவ், இது டென்டேட்டிவா இருக்கும். இது சப்சிக்வெண்ட்டா இவங்களுக்கு வந்து ஆனுவலைஸ்ட் ஆகும்போது என்ன டீடைல்ஸ் இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இதை மாதிரி இருக்கு. அதே மாதிரி நமக்கு இந்த ப்ரொமோட்டர்ஸ் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க. ப்ரொமோட்டர்ஸ்ல ரெண்டு ப்ரொமோட்டர்ஸ் வெளியில போயிருக்கிறாங்க. பத்மஜா அப்படிங்கிறவங்க செப்டம்பர் டிசம்பரோட வெளியில போயிருக்கிறாங்க. அப்புறம் விஜயா சிவராம் மீ ரெட்டி அப்படிங்கிறவங்க வந்து டிசம்பரோட வெளியில போயிருக்கிறாங்க. அட்லீஸ்ட் இவங்க வந்து இந்த கடைசியா இருக்கிறவங்க ஃப்ராக்ஷன்ல இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் எபோவ் டென் வச்சு அப்படி ஸ்லோவா போயிட்டு டிசம்பர்லேருந்து வெளியில போயிருக்கிறாங்க. இவங்க வந்து அப்படி இந்த செவனை மெயின்டைன் பண்றாரு. ஃபர்ஸ்ட் ப்ரொமோட்டர்ஸும் நாற்பத்தோரு பர்சன்ட் மெயின்டைன் பண்றாங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இதெல்லாம் எதுக்காக பார்க்குறோம்னா கொஞ்சம் ரிஸ்க் கூட இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறதுக்காக. இவங்களோட இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ ஐநூற்றி பதினொன்று. ஸோ இப்போ இவன் மாத்திரம் நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்துட்டு லைபிலிட்டி மாத்திரம் கம்மியாக இருந்தாங்கன்னா இவனுடைய ஸ்கோர் வந்து பெரிய லெவலில் மார்க்கெட் ப்ரைஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பட் வந்து ஃபேட் வந்து நமக்கு இபிஎஸும் நெகட்டிவாக போயிடுச்சு. அதே மாதிரி லைபிலிட்டி டெப்ட் டு ஈக்விட்டியும் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே போயிருக்கிறா அப்படிங்கிறது. அதனால இந்த புக் வேல்யூ நம்ம கன்சிடரே பண்ணாமல் இருக்கிறது தான் இப்போ வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். பட் ஆக்சுவலாக கடன் வரும்போது புக் வேல்யூக்கு எல்லாத்துக்குமே கடனுக்கு ஈக்குவலாக ஆகி போச்சு, கூடவே போச்சுன்னு நம்ம வச்சுக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு மைனஸ் நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அது ஆவரேஜ் பண்ணும்போது மைனஸ் முப்பத்தி ஆறு. இப்போ இது நெக்ஸ்ட் குவார்டர் எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் இது கம்மியாக இருக்கிறதுனால கரெக்ஷன் லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அப்புறம் ஏன் கொஞ்சமாக ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் ஆஃப்டர் மார்ச் கொடுத்துருக்குறான்னாக்க கியூ ஃபோர் ரிசல்ட்டு பார்த்தோம்னாக்கா ஆவரேஜ் கியூ ஃபோர் ரிசல்ட்டை காட்டிலும் ஆவரேஜ் கொஞ்சம் கூட இருக்குது. அதனால அதுக்கான ஒரு ஸ்டெப் அப் போயிட்டு எகெயின் திருப்பி நமக்கு வந்து இது எக்ஸிட் ஆகுறதுனால இது வந்து இன்னொரு ஸ்டெப் அப் கீழே வந்தாலும் சரி, சப்போர்ட் எடுத்தாலும் சரி, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆக்சுவல் ரிசல்ட் மாத்திரம் பாசிட்டிவாக கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஆர் த்ரீ ரேஞ்சுக்குள்ளேயே, ஆர் த்ரீ நம்ம காட்டுவோம், அந்த அந்த ரேஞ்சுக்குள்ளேயே அதை சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம இந்த சார்ட் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஸ்பான்டானா இது வந்து ஃபர்ஸ்ட் SUBSCRIBER REQUEST கொடுக்கும்போது நம்ம எப்படி போட்டிருந்தோம்னு பார்ப்போம். அவன் அதுபடிக்கே வந்து எஸ் டூவோட பாட்டம், எஸ் டூவோட டாப் வரைக்கும் போயிட்டு அந்த இதுக்கு எஸ் டூ, இப்போ இருக்கிறதுக்கு எஸ் டூ இல்லை, அது அப்போ இருக்கிறதுக்கான எஸ் டூ. ஸோ அப்போ அதுலேருந்து எஸ் ஒன் வரைக்கும் போயிட்டு இப்போ வந்து கீழே திருப்பி ஃபாலோ ஆகிட்டு இருக்கிறான். எகைன் திருப்பி இதை உடைச்சான்னா இங்கே வந்து இங்கே நான் எஸ்டிபி நூறுன்னு மார்க் பண்ணியிருக்கிறேன், இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குது. இது வந்து ஆனுவலைஸ்டு, ஆனுவலைஸ்டுக்கு கரெக்டாக அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்திருக்கு. கியூ த்ரீல போடும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கரெக்டாக வந்து இந்த எஸ் த்ரீயோட ரேஞ்சு வந்து நூற்றி எண்பத்தி மூணு, சாரி ஆர் த்ரீயோட ரேஞ்சு நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி பதிமூணு. ஸோ இப்போ அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துட்டு திருப்பி அதோட ஹைட்டே எடுத்துட்டு அவன் வரான். அப்போ ஆர் டூ வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூடவே இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ கியூ ஃபோர், இப்போ இந்த இந்த ரிசல்ட்டுக்கு இப்போ பார்த்தோம்னாக்கா இதில் ஆர் டூலேருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஆர் டூ அறுபத்தி எட்டுலேருந்து நூற்றி ஆறு, ஆர் த்ரீ நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி எண்பத்தி ஒம்பது, ஆர் ஃபோர் இரநூத்தி இருபத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி ஆறு, ஆர் ஃபைவ் முந்நூற்றி ஐம்பத்தாறுலேருந்து நானூற்றி அறுபத்தி நாலு. இப்போ நமக்கு இந்த இதில் வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால ஆர் த்ரீக்கு மேலே போகுது வெயிட்டாக வச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஈக்குவலாக வந்து இவங்க இந்த சைடு பெர்ஃபார்மன்சஸ் வந்து வெயிட்டாக இருக்கணும். இபிஎஸ் புக் வேல்யூ பெர்ஃபார்மன்சஸ் வெயிட்டாக இருக்கணும். ஆனால் இது வீக்காக இருக்குது. அதனால இந்த ஆர் ஃபோர் ஏத்தம் ஆர் ஃபைவ்ங்கிறதெல்லாம் வந்து சஸ்டெயின் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆர் த்ரீக்கு வந்தாலும் சரி, ஆர் டூக்கு வந்தாலும் சரி ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்த குவார்டர் பாசிட்டிவான ரிசல்ட் எடுத்தான்னா அட்லீஸ்ட் ஆர் த்ரீக்குள்ளேயாவது சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நூற்றி முப்பத்தி ரெண்டு டு நூற்றி எண்பத்தி ஒன்பதுன்னு சுற்றிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்பவும் நெகட்டிவாக எடுத்துட்டான்னா ஆர் ஒன் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் நான் ஆர் ஒன் இப்போ மார்க் பண்ணலை, ரிசல்ட் வரட்டும், ஆர் ஒன் மார்க் பண்ணிக்கலாம். இல்லை ஆர் ஒன் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இருபத்தி ஒம்போதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா. அதனால நான் இப்போதைக்கு மார்க் பண்ணலை, ஐம்பது ரூபாய்க்கு கீழே வருது, அதனால அதை மார்க் பண்ணலை. ஸோ இப்போ வரட்டும், ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம்னா இந்த ஏத்தோங்கிறது நமக்கு வீக்காக தான் நம்ம ஃபீல் பண்ணுறோம். அதாவது ஸ்ட்ரென்த்தான மூமெண்ட், அப்சைட் மூமெண்ட் இல்லை, வீக்கான அப்சைட் மூமெண்ட்டு. அதனால் ஆர் த்ரீயோ ஆர் டூவோ ஹிட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆர் த்ரீ வர்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். ஆர் டூங்கிறது அடுத்த குவார்ட்டருக்கும் நெகட்டிவாக கொண்டு வந்துட்டாங்கன்னா, ஆக்சுவல் ரிசல்ட் நெகட்டிவாக கொண்டு வந்துட்டாங்கன்னா ஆர் டூ வர்றது வாய்ப்பு நிறையவே இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.